சிவாய நமஹ. எப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியால். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய இந்த தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான வருட மாதமாக அமையுதுங்க. பொதுவாகவே இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான மாதம். தை மாதம் பூச நட்சத்திரத்தை அம்பாள்கிட்ட தவம் இருந்து முருகப்பெருமான் சக்தியினுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய ஆயுதத்தை பெற்ற அந்த வேல் வாங்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடந்தது இந்த தை மாதம் பூச நட்சத்திரத்தில். அதே மாதிரி தை மாதத்தில் இந்த வரக்கூடிய தை கிருத்திகை, தை மாதத்தினுடைய அமாவாசை, தை மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமை, தை மாதத்தில் வரக்கூடியதான இந்த ரத்த சப்தமி, தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எல்லாமே சிறப்பு வாய்ந்தது. இந்த சிறப்பு வாய்ந்த ரொம்ப அற்புதமான இந்த உத்தராயணத்தினுடைய முதல் மாதமான இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிற இந்த பலனை முழுமையாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த மாதம் தை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மாதமாக இருக்குங்க. பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியதான இந்த சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்தில் இந்த மாதம் முழுவதுமே இருக்கார். அதனால் புதிய வகையான முதலீடுகள் செய்தக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. அதே மாதிரி பழைய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு இடத்த வாங்கி போட்டிருக்கீங்க, அது விற்கவே மாட்டேங்குது, அல்லது அதன் மூலமாக அதை விற்றுட்டு எங்கேயோ ஒரு காடு தாண்டி ஏதோ ஒரு இடத்துல போய் ஒரு இடத்த வாங்கிட்டீங்க, ஒரு வீடு வாங்கிட்டீங்க, அதை விற்றுட்டு உங்களுக்கு நகர்ப்புறமான ஒரு இடத்துல வீடு வாங்கணும், அல்லது நீங்கள் வாங்கின இடத்துக்கும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கும் எங்கே எங்கேயோ இருக்குது, சம்மந்தமே இல்லை. பசங்க ஒரு இடத்துல பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரு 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 பக்கம் ஒன்று ஒன்று இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாம் ஒருமித்த இடமாக சேருவதற்கான வாய்ப்பை இந்த மாதம் ஏற்படுத்துது. அதனால் உங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய சிரமங்கள் குறையும். வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப சிரமம் இருக்கா, கண்டிப்பாக குறையும். கன்னிராசிக்காரங்களுக்கு சிரமம் குறையும். அதே மாதிரி ரொம்ப குழந்தைகளை பள்ளிக்கூடம் கூட்டு போகிறதுக்கு போயிட்டு வர்றதுக்கெல்லாம் ரொம்ப தள்ளி இருக்கா, அந்த மாதிரியான சிரமங்களும் குறையும். படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல நாட்டம் அதிகரிக்கும். சொந்தமாக தொழில் செய்வதற்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படும். பன்னெண்டாம் அதிபதி அஞ்சில் போகிறதுனால பழைய முதலீடுகள் அல்லது சின்ன முதலீடு செஞ்சிருங்க, அதன் மூலமாக ஒரு பெரிய லாபம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், சனி பகவான் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு கவனிச்சிங்க அப்படின்னா வெளிநாடு சென்று படிப்பதற்கான ஒரு யோகங்களும் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு போய் செட்டில் ஆகணும், நான் வெளிநாட்டிலே இருக்கேன், எனக்கு இந்த இடத்துல ஒரு நிரந்தர குடியுரிமை வேணும் அப்படிலாம் நினைக்கக்கூடியவங்களுக்கும் அதே மாதிரி அவங்க நினைக்கிற மாதிரியே வெளிநாடுகளே ஒரு குடியுரிமை வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி அஞ்சில் போகிறாரு, ஆறில் வந்து சனி ராகு சேர்க்கை இருக்கிறதுனால அதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியதான குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அதனால் அந்த குருவினுடைய பார்வை ஆறாம் பாவத்தில் அந்த சனியும் ராகுவையும் பார்க்கறதுனால ரொம்ப வேலையில் பலு, ரொம்ப கஷ்டமான வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப கடினமான வேலையை அனுதினம் செஞ்சுட்டு இருக்கீங்க, வேலை நேரத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்குது. அந்த வேலை நேரம் உங்களுக்கு ஒவ்வாமல் இருக்குது, அந்த வேலை நேரத்தினால உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அல்லது இந்த வேலை செய்கிறதுனால வீண் அலைச்சல்கள் இருக்குது, அதிகப்படியான சிரமங்கள் அப்படிலாம் இருக்குன்னா கவலையே படாதுங்க.
இந்த மாதம் எல்லாமே மாறிவிடும். குறிப்பாக சொன்னோம்னா வேலை நேரம் உங்களுக்கு தகுந்த வேலை நேரம் இருக்கும். நல்ல நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய ஒரு காலமாக வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா வேலை மூலமாக ரொம்ப கடினமான உடல் உழைப்பு இருந்தாலும் அதையெல்லாம் குறைஞ்சி வேலை அதிகமான நேரம் செய்வதும் குறைஞ்சி சுமூகமான நேரத்தில் சுமூகமான முறையில் வேலை செஞ்சு அதிக லாபம், அதிகப்படியான உங்களுக்கு தன லாப வரவுகளும் ஏற்படும். அது மாதிரி பல நல்ல விஷயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுது. குறிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா பெருமாளை வணங்குவது மிக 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 முக்கியம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ரத சப்தமி வருதுங்க. இருபத்தஞ்சாம் தேதி ரத சப்தமி வருது. அன்றைய தினம் நல்லா ஸ்நானம் பண்ணி அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினால் பாராயணம் பண்ணுங்க. நீங்கள் நினைக்கலாம், சுவாமி அந்த ஸ்லோகங்கள்லாம் எங்களுக்கு வாயில வராது, அதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும், கஷ்டமாக ஸ்பஷ்டமாகவும் எங்களாலலாம் சொல்ல முடியாது. அப்படி நாங்கள் இருக்கிற பட்சத்தில் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஏதாவது கோவிலில் பாராயணம் பண்ணுறாங்கன்னா அதை அமைதியாக உட்காந்து இருபது நிமிஷம் காதால கேளுங்க. அதுவும் செய்யறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னா பெருமாள் கோவிலில் துளசியை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. துளசியை கொண்டு அர்ச்சனை செய்து தீர்த்தம், ஷடாரி இந்த மாதிரியான பிரசாதத்தை வாங்கி புசிச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். எதுக்காக திரும்ப சொல்கிறேன்னா, புத பகவான் அனுகிரகம் கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு புத பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதனால் அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சமயத்தில் பெருமாளை வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னும் நன்மைகள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக. முன்னாடியே சொன்னேன், இந்த தை மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தமான மாதம். இந்த மாதம் அப்படிங்கிறதே அமோகமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய தை வெள்ளிக்கிழமையிலேருந்து எல்லாமே சிறப்பு வாய்ந்தது. இதில் முக்கியமானது என்னென்னா தை அமாவாசை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. அதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிக மிக உகந்தமானது. அதே மாதிரி தைப்பூசம் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி வருதுங்க. இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு வருடத்திலே ஆறு தினங்கள் சிறப்பு வாய்ந்தது. அவர் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்திலே. அதே மாதிரி அவர் வந்து சூரனை சம்ஹாரம் செய்தது ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறையிலே வரக்கூடியதான சஷ்டியிலே அவர் சம்ஹாரம் செய்கிறார். அதே மாதிரி அவர் கல்யாணம் செய்தது பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்திலே அவர் கல்யாணம் செய்கிறார். ஆறு குழந்தையாக இருக்கக்கூடியதான உலக அன்னை வளர்த்து அவரை வந்து ஒரே குழந்தையாக மாற்று கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திலே. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்வது மாசி மாதம் மகா நட்சத்திரத்திலே. இதில் தைப்பூசம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக முருகப்பெருமான் கடுமையாக தவம் செய்து அன்னையை நோக்கி வரம் வேண்டி அன்னை தனக்கு நிகராக, அன்னை வந்து பராசக்தி பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிகராகவே தன் சொரூபமாகவே முருகப்பெருமானுக்கு அந்த ஆயுதத்தை வழங்குகிறார். அதனால தான் அந்த சக்தி அப்படின்னு பேர். அதுக்கு அந்த ஆயுதத்துக்கு பேரு சக்தி ஆயுதம் அப்படின்னு பேரு. வேல்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேரு சக்தி ஆயுதம் அப்படின்னே பேரு. அப்பேற்பட்ட அந்த வேலை வாங்கியது தான் இந்த தை மாத பூச நட்சத்திரம். முருகப்பெருமானுக்கு உகந்தமானது. இந்த தைப்பூசத்திலே முருகனை நம்ம கும்பிட்டோம்னா குடும்பத்திலே நல்ல சுபிட்சம் ஏற்படும், நல்ல ஞானம், அறிவு, பணங்காசு வரவுகள் அதிகமாக இருக்கும். சிவாய நமக.